அஸ்வெசும இரண்டாம் கட்ட கணக்கெடுப்பை எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதிக்குள் நிறைவு செய்ய திட்டம். அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் இரண்டாம் கட்டம் தொடர்பான கணக்கெடுப்பை எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதிக்குள் நிறைவு செய்ய திட்டமிட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரத்தின தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைத்த அவர், முதற்கட்டமாக இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க தவறிய குடும்பங்களுக்கு கடந்த பிப்ரவரி மாதம் விண்ணப்பங்கள் கோரப்பட்டதுடன் சுமார் நான்கு லட்சத்து ஐம்பத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அந்த விண்ணப்பங்கள் தொடர்பான கணக்கெடுப்பு பணிகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. நுவரெலியா மற்றும் பதுளை மாவட்டங்களிலிருந்து மாவட்ட மட்டத்தில் அதிகளவிலான விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு கிராம உத்தியோகத்தர் பிரிவிற்கும் கணக்கெடுப்பு அலுவலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அந்த அலுவலர்கள் அந்தந்த வீடுகளுக்கு சென்று குடும்ப உறுப்பினர்களின் தகவல்களை கண்காணித்து தொலைபேசி செயலி மூலம் சமூக பாதுகாப்பு தகவல் பதிவேட்டில் பதிவு செய்வர் என அவர் குறிப்பிட்டார். கணக்கெடுப்பு அலுவலரால் தகவல் கட்டமைக்கப்பட்ட பின்னர் அனைத்து பிரதேச செயலாளர்களும் கிராம உத்தியோகத்தர் பிரிவு ரீதியில் விண்ணப்பதாரர்களின் முழுமையான விவரங்களை கண்காணிக்க முடியும். தேர்வு குழுக்கள் கணக்கெடுத்த குடும்பத்தின் தகவலை கண்காணித்து தெரிவு அளவுகோல்களின் கணக்கீட்டை அங்கீகரிக்கும் பணிகள் முன்னெடுக்கப்படும். இவ்வாறு தெரிவு அளவுகோல்கள் கணக்கிடப்பட்ட பின்னர் வறுமையை கணக்கிடுவதற்கு ஒரு மதிப்பெண் வழங்கப்படுகிறது. இது கல்வி, சுகாதாரம், பொருளாதார நிலை, சொத்துக்கள், வீட்டு நிலைமை மற்றும் குடும்ப புள்ளி விவரங்கள் ஆகிய ஆறு பரிமாணங்களின் கீழ் முன்னெடுக்கப்படுகிறது. இதன் பின்னர் தகுதியான விண்ணப்பதாரர்களின் பட்டியல் தயாரிக்கப்படும் என நலன்புரி நன்மைகள் சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரத்தின குறிப்பிட்டுள்ளார். Like this video, like, share. Don't forget subscribe. Press the bell icon.